Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது ஆஹ் இளம் தலைவர் அவர்களால் கண்டெடுக்கப்பட்ட முத்து. என் உயிரினும் மேலான உடன்பிறப்பு நிகழ்ச்சியில் ஏறக்குறைய இரண்டு லட்சம் பேர்கள் கலந்து கொண்டார்கள். அந்த இரண்டு லட்சம் பேர்ல நூத்தி எண்பத்தி இரண்டு பேர் வந்துட்டு தலைமை கழக பே இளம் பேச்சாளர்களாக அறிவிக்கப்பட்டு அந்த இளம் பேச்சாளர்களில் கண்டெடுக்கப்பட்ட முத்து தான் நம்மளுடைய மோகநிதி அவர்கள். நம்ம தலைமை கழக திராவிட முன்னேற்ற கழக தலைமை கழக இளம் பேச்சாளராகவும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞராகவும் செயல்பட்டு கொண்டிருக்கிற மோகநிதியை நம்ம திராவிட பேச்சரங்க சேனல் மூலமாக அறிமுகப்படு படுத்துவதில் திராவிட பேச்சரங்க சேனல் பெருமை கொள்கிறது. அஹ் வணக்கம் தம்பி.
வணக்கம் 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 தோழர்.
இப்போ வந்துட்டு மழை வெள்ளம் வந்ததுக்குன்னு சென்னை தலைநகரம் உட்பட தமிழ்நாட்டின் பெரும்பாலான மாவட்டங்கள்ல மழை வெள்ளம் வந்து பெரும் பாதிப்புக்குள்ளானது.
ம்.
இந்த பெரும் பாதிப்புக்கு காரணம் என்னன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லாம் வந்துட்டு முன்கூட்டியே திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் அந்த தூர்வாரும் பணிகளை செய்திருந்தா இந்த அளவுக்கு பெரும் வெள்ளம் பாதிப்பு ஏற்பட்டிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு திமுக மேல ஒரு குறைகளை வச்சிருக்காங்க, குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. அதை குறித்து உங்களுடைய ஒரு இளம் பேச்சாளராக உங்களுடைய பார்வையிலிருந்து திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் எந்த அளவுக்கு இந்த மழை வெள்ளத்தை எதிர்கொண்டது, எப்படி அந்த மக்களை மீட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லுங்க தம்பி.
இல்ல, பொதுவாவே மழை வெள்ளம் அப்படின்னாலே அது ஒரு இயற்கை பேரிடர். அதை நம்ம என்னதான் முன்கூட்டியே அறிஞ்சிருந்தாலுமே அதோடைய பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுசா கண்டுபிடிக்க முடியாது. அந்த வகையில முன்னெச்சரிக்கையோடு சென்னையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய திட்டங்களை தீட்டியதனால சென்னையில மழை வெள்ள பாதிப்புகள் இந்த முறை ரொம்ப கம்மியா இருந்திருக்கு. யாருமே எதிர்பார்க்காத முறையில வரையில விழுப்புரம், திருவண்ணாமலை இந்த மாவட்டங்கள்லாம் இந்த மழை வெள்ளத்துல மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டுருச்சு. எப்பயுமே திமுகவை பொறுத்தவரையில மழை வெள்ள பாதிப்பு அப்படின்னாலே களத்தில் நின்று பணியாற்றக்கூடிய ஒரு இயக்கமாக தொடக்க காலத்துல இருந்தே திராவிட முன்னேற்ற கழகம் இருந்திருக்கு. அந்த வகையில இன்னைக்கு பாத்தீங்கன்னா மழை பெஞ்ச அடுத்த நாளே வந்து முதலமைச்சரே நேரடியாக அஹ் விழுப்புரத்திற்கு சென்று அங்க இருக்கிற மக்களை சந்தித்து மழை வெள்ளத்துல என்னென்ன பாதிப்புகள் இருக்கு அப்படிங்கிறத பார்த்திருக்கிறாரு நேரடியா. பார்த்ததோட மட்டும் இல்ல, மழை வெள்ளத்துல பாதிப்புல பார்த்துட்டு உடனடியா சென்னை திரும்பிய உடனே ஒரு அறிவிப்பை விடுறாரு, இந்த மாதிரி மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவர்களுக்கான நிவாரணத்தை இந்த அரசாங்கம் தரப்போகுதுன்னு உடனடியா நிவாரணத்தை அறிவிப்பா வெளியிடுறாரு. அதே நேரத்துல இவர் சென்னை திரும்பியவுடன் துணை முதலமைச்சரை உடனடியா நீங்க வந்து விழுப்புரம், திருவண்ணாமலை எல்லாம் போய் பாருங்க, அங்க இருக்கிற மக்களை பாருங்க அப்படின்னு சொல்லி துணை முதலமைச்சர் அனுப்புறாரு. அதே நேரத்துல தலைமைச் செயலாளர்கள், அரசு அலுவலர்கள் எல்லாத்தையுமே உடனே அந்த களத்துல போய் பார்க்க சொல்றாரு.
திருவண்ணாமலையில அண்ணன் இளந்தலைவர் அவர்கள் கூட ஒவ்வொரு இடமா போய் பார்த்துட்டு இருந்ததை நம்ம தொலைக்காட்சியில பார்த்தோம். அப்போ தொடர்ந்து களத்திலிருந்து பணியாற்றக்கூடிய ஒரு விஷயத்த தலைவர் கலைஞர் தொடக்க தொடங்கியதுல இருந்து இன்னைக்கு வரைக்குமே திமுக அதே நிலைமையில செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. விமர்சனங்கள் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினைந்துல ஒரு மிகப்பெரிய தாக்குதல் சென்னை தாக்குச்சு. அப்போ வந்து இருந்த முதலமைச்சர், அப்பொழுது இருந்த அரசு அந்த புயலை எப்படி கையாண்டார்கள் அப்படிங்கிறது மக்கள் எல்லாருக்குமே தெரியும். அன்னைக்கு எந்த மக்களையுமே களத்தில் வந்து சந்திக்காம ஹெலிகாப்டர்ல போய் மக்களுடைய புயல் வெள்ளத்தை பாதிப்புகளை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு அரசாங்கம் இன்னைக்கு வந்து விமர்சனம் வைக்கிறது அப்படிங்கிறது, ஒரு எதிர்கட்சிகள் அப்படிங்கிறது அது அவங்களுடைய ஒரு விமர்சனம் வைக்கிறது ஒரு கடமையா தான் அவங்க நினைச்சு பண்ணிட்டு இருக்கிறாங்களுடைய. திமுக அவர்களுடைய வேலையை அவங்க செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. எந்த பாதிப்புகள் இருந்ததோ அந்த இடத்துக்கு உடனடியா நேரில் போய் பார்த்து அந்த மக்கள் நலம் விசாரிக்கிறதா இருக்கட்டும், அவங்களுக்கு நிவாரண பொருட்களை கொடுக்கிறதா இருக்கட்டும். இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் இறந்து போன குடும்பங்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறாரு. அதே மாதிரி அந்த மாவட்டங்கள்ல இருக்கிற எல்லாருக்குமே ரேஷன் அட்டைக்கு ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் கொடுத்ததா இருக்கட்டும், குடிசைகள் பாழடைஞ்சிருந்துச்சுன்னா அதுக்கு பத்தாயிரம் ரூபாயும், முழுமையா குடிசை வந்து இல்ல புயலால பாதிக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னா கனவு கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழே வந்து புதுமையா வீடு கட்டுவதற்கான முன்னுரிமை வழங்கப்படும். அதே மாதிரி ஆடுகளுக்கு நிவாரணம் அப்படின்னு சொல்லி பயிர்களுக்கு நிவாரணம்னு எண்ணற்ற நிவாரண உதவிகளை இன்னைக்கு முதலமைச்சரா அவர் வந்து அறிவிச்சிருக்கிறாரு. ஆனா இதுவரையில நம்ம திமுக மேல விமர்சனம் வைக்கிற யாருமே களத்தில் வந்து அந்த மக்களை சந்தித்தது நீங்க சமூக வலைதளத்துல கூட பார்த்திருக்க முடியாது. அறிக்கைகள் மூலமும் விமர்சனத்தின் மூலமா தான் தொடர்ந்து அவர்கள் வந்து விமர்சனங்களை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக அப்படி பார்க்கும்போது திமுக எப்பொழுதா இருந்தாலும் ஆட்சியில இருந்தாலும் சரி இல்லாத போதிலும் சரி மக்களுடைய தோளோடு தோள் என்று பயணித்து அவர்களோட துயரத்துல பங்கெடுத்துக்கிறதுல என்னைக்குமே தோற்று போனதே கிடையாது அப்படின்னு நான் பார்க்கிறேன். ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுல இருந்து ஆய்வு குழு அனுப்பப்படுறாங்க. இந்த புயல் உள்ளார் நிவாரணங்கள் எல்லாத்தையுமே பார்க்கிறாங்க. நம்ம தமிழ்நாடு அரசு சார்பா ஆறாயிரம் கோடி ரூபாய் கோரிக்கையாக வைக்கப்படுது, வெள்ள நிவாரணத்திற்காக வைக்கப்படுது.
கோரிக்கை வச்சிருக்காங்க.
ஆனா அதுலயுமே கூட தொடர்ந்து ஓர வஞ்சனையோட இன்னைக்கு ஒன்றிய அரசு அதுல கொஞ்சம் தொள்ளாயிரம் கோடி, அதுல பாதிக்கு பாதின்னு கூட சொல்ல முடியாது, வெறும் தொள்ளாயிரம் கோடியை நாங்க வந்து கொடுக்கறதா இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு முடிவு சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ந்து புயல் வெள்ள பாதிப்புகள் தமிழ்நாட்டுல ஏற்படும் போது மிகப்பெரிய பாதிப்புகளை சந்திச்சாலும் ஒன்றிய அரசு தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களை வந்து ஓர வஞ்சனையோடு வஞ்சி வஞ்சிச்சுக்கிட்டு தான் இருக்கு. அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு தொடர்ந்து ஒன்றிய அரசு கிட்ட கோரிக்கை வச்சுக்கிட்டு ஆஹ் என்னதான் வந்து இளந்தலைவர் அவர்கள் ஒன்றிய நிதியமைச்சர் இடத்துலயோ எப்படியெல்லாம் கேட்டாலுமே கூட அவர்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டை மட்டுமே ஓர வஞ்சனையோடு பார்த்து
இல்ல இல்ல திமுக அரசு இணக்கமா ஒன்றிய அரசோட போகல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, அதனாலயா இருக்குமா?
அதாவது ஒன்றிய அரசோடு எந்த விதத்துல இணக்கமா இருக்கணுமோ அந்த விதத்துல திராவிட முன்னேற்ற கழகம் வரலாற்றுல தொடங்கி வாஜ்பாய் காலத்துல தலைவர் கலைஞர் அவர்கள் எந்த இடத்துல ஒன்றுபடணுமோ அந்த இடத்துல ஒன்றுபட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து கருத்தியல் ரீதியாக முரண்படும் பொழுது இன்னைக்கு வட இந்தியாவுல ஆஹ் மதத்தின் பேரை வந்து சொல்ல சொல்லி சின்ன சின்ன குழந்தைங்களை வந்து புடிச்சு அடிக்கிறதா இருக்கட்டும், மாட்டுக்கறி வச்சிருந்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து மத ரீதியா துன்புறுத்த, இந்த மாதிரியான கருத்தியல் ரீதி.
இப்ப மத்திய பிரதேசத்துல கூட ஒரு பத்து வயசு பசங்களை வந்துட்டு ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லுன்னு சொல்லி மத்திய சொல்லுன்னு சொல்லி
ஆஹ் ஜெய் ஸ்ரீராம் அந்த வீடியோ இப்ப வந்து சமூக வலைதளத்துல பரவலா போயிட்டு இருக்குது. அப்ப கருத்தியல் ரீதியா தான் முரண்படு முரண்பட்டு இருக்கோ ஒழிய திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க நல்லது செய்யும் பொழுது கண்டிப்பாக அதை பாராட்டவும் திமுக வந்து ஒரு பொழுதும் தயங்கியது கிடையாது. அப்படிதான் இன்னைக்கு வந்து புயல் உள்ள பாதிப்புல அம்மா உணவகம் என்னதான் அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்டதா இருந்தாலும் அதுல இலவசமா எல்லாருக்கும் மழை வெள்ள காலத்துல உணவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம முதலமைச்சர் சொல்றாரு.
ஆமா,
அப்போ ஓரவஞ்சனை அப்படிங்கிறது தமிழ்நாட்டு அரசுக்கு எப்பயுமே கிடையாது.
அம்மா உணவகத்தை இந்த சூழலை கூட பயன்படுத்திக்கிறாங்க திமுக அரசு மக்களுக்கு போய்
கருத்தியல் ரீதியான முரண் தான். ஆஹ் அதுதான் நம்ம ஆட்சி காலத்துல கொண்டு வந்த எந்த திட்டத்தையும் அவங்க ஆட்சிக்கு வரும் பொழுது முன்னாடி எதிர்கட்சி, இப்பொழுது எதிர்கட்சியா இருக்கிறவங்க முடக்குறாங்க.
முடக்கிடுவாங்க.
ஒரு சரியான பராமரிப்பு பணிகள் இல்லாம இருக்கும், ஆஹ் அதை திறன்பட சீரமைக்கவே மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம முதலமைச்சர் வந்து அம்மா உணவகத்தை எப்படி மக்களுக்கு உதவும்படியா பயன்படுத்தணும், எப்படி அதை சீரமைக்கணும் அப்படின்னு தெரிஞ்சு இன்னைக்கு நடைமுறைப்படுத்திட்டு இருக்கிறார் ஒவ்வொரு திட்டத்தையும்.
நல்லது கண்ணு. இப்ப வந்துட்டு இந்த அளவுக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசும் வந்து உம் களத்துல நின்னு செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இப்போ இந்த எதிர்கட்சி வந்துட்டு அவங்களுடைய பணியை இந்த க எப்படி செஞ்சது இந்த மழை வெள்ளத்துல?
அதுதான் அறிக்கைகள் மூலமாகவும் அவங்க சமூக வலைதளத்துல விமர்சனம் செய்யறதுல மட்டும்தான் அவர்களுடைய இடத்தை அவங்க காட்டிக்கிறாங்களோ ஒழிய இதுவரை களத்துல போய் நின்று களத்துல மக்களை சந்தித்த மாதிரி எந்த ஒரு தகவல்களும் செய்தியிலையும் சரி சமூக வலைதளத்திலையும் சரி அவர்கள் இதுவரையில அவர்களுடைய களத்தில் நின்று அவர்களுடைய இடத்தை அவங்க வந்து நிரப்பவே கிடையாது. அதுதான் மக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கும். மக்கள்கிட்டையும் மக்களுக்கும் இது தெரியாம இருக்க போறது கிடையாது. மக்களுக்குமே அது நல்லா தெரியுது. அது மக்கள் தான் அதற்கு முடிவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சொல்ல போறாங்க.
உம் இப்போ தூய்மை பணியாளர்களுக்கு கூட நம்ம முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்காங்க, அவங்க தூய்மை பணியாளர் என்று சொல்ல சொல்வதை விட தூய்மை உள்ளம் கொண்ட பணியாளர்கள் என்று சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு.
ஆஹ் இல்ல, தொடர்ந்து திமுக பொறுத்தவரையில சுயமரியாதையோடு ஒவ்வொருத்தரையும் அழைக்கிறது வந்து திமுக தோற்றதே கிடையாது. அது எப்படி வந்து திருநங்கைகளுக்கு பெயர் கொடுத்ததில் இருக்கட்டும், ஒரு ஒருமையில பேசக்கூடிய ஒரு ஜாதி பெயரை அவர்களுக்கு இருவிகுதின்ற கொடுத்து அவர்களை மரியாதையோடு அழைக்கணும் அப்படின்னு சொன்னதுலயா இருக்கட்டும், சுயமரியாதை தொடர்ந்து வந்து திமுக செயல்படுத்திக்கிட்டு இருக்குது.
அதே மாதிரி பெண்களுக்கும் வந்துட்டு சமத்துவம் கொடுக்கணும், சம உரிமை கொடுக்கணும் அப்படிங்கறதுல திமுக அதுல வந்து ஸ்கீம்.
அது திராவிட மாடல் ஆட்சி, தலைவர் தளபதியார் ஆட்சி ஏற்றதிலிருந்து மகளிருக்கான ஆட்சியாக இது இருக்கணும், மகளிருடைய முன்னேற்றத்துல இந்த ஆட்சி மிக முக்கிய பங்காற்றணும் அப்படின்னு சொல்லி உள்ளாட்சி தேர்தலில் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடை கொண்டு வர்றாரு. தலைவர் கலைஞர் அவர்கள் முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடை கொண்டு வந்தார். இன்னைக்கு அதையெல்லாம் தாண்டி தலைவர் தளபதியார் அவர்கள் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடை கொடுக்கிறாரு. மகளிருக்கு வந்து பேருந்துல இலவச பயணத்தை கொடுத்து நான் இது உங்களுக்கு உதவியெல்லாம் பண்ணல, இதுதான் விடியல் ஆட்சி அப்படின்னாரு. அதை கூட விடியாட்சி விடியாட்சின்னு எதிர்கட்சியினர் வந்து விமர்சனம் செஞ்ச போது கூட விடியாத முகங்களுக்கு இது விடியா ஆட்சியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதற்கும் அவரே பதில் சொல்லி இன்னைக்கு மகளிருக்கான ஒரு ஆட்சியாக தொடக்கத்துல தந்தை பெரியார் எப்படி வந்து அடுப்பூதும் பெண்ணுக்கு படிப்பதற்கு அப்படின்னு சொல்லி பெண்களை ஒதுக்கி வைத்து அவர்களை படிக்க கூடாதுன்னு சொன்னாங்களோ, அடுத்தடுத்த வந்த ஆட்சிகள்ல திமுக எப்பெல்லாம் ஆட்சி ஏத்துச்சோ பெண்களுடைய கல்வியை முக்கியமாக கொண்டு இன்னைக்கு பெண்களுக்கு திரும்பி திருமண உதவித்தொகை திட்டம், அது பெண்களுடைய திருமணத்தை நோக்கிய திட்டம் அல்ல, அது அவங்களுடைய கல்வியை நோக்கிய திட்டமா அதை சீர்படுத்தி செயல்படுத்தி அதை இன்னைக்கு தலைவர் தளபதியார் அவர்கள் புதுமை பெண் திட்டமா மாதம் ஆயிரம் ரூபாயை கொடுத்து பெண்களை படிக்க வச்சுட்டு அதே நேரத்துல இளம் தலைவரை நம்ம இந்த இடத்துல சுட்டி காட்டணும். படிக்க வைக்கவே அவ்வளவு கஷ்டப்பட்ட இடத்துல இன்னைக்கு பெண்களை வீராங்கனைகளாக உலகளாவிய இடங்கள்ல ஒலிம்பிக்ஸ்ல தமிழ்நாட்டிலிருந்து ரெப்ரசன்டேஷன் கொடுத்துட்டு இருக்கிறாரு அப்படின்னா இதுதான் வந்து திராவிட மாடல், இது மகளிருக்கான மாடல். பெண்களை எங்கெல்லாம் பிற்போக்குத்தனம் சூழ்ந்திருக்கிறதோ அதையெல்லாம் உடைச்செறிஞ்சு முற்போக்காக இந்த தமிழ்நாட்டுல ஒவ்வொரு மனிதர்களையும் மாத்திட்டு இருக்கிறாங்க.
இன்னும் இதுல ஒரு வித்தியாசமான முயற்சி என்னன்னாக்க, பெண்கள் எங்கெங்கெல்லாம் தடம் பதிக்க முடியலையோ அங்கெல்லாம் கொண்டுட்டு போய் பரவலாக்கப்படுறாங்க. இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டாக்க சென்னையில கொண்டுட்டு வந்த பிங்க் ஆட்டோ திட்டம்.
உம் ஆஹ் ஆஹ்
ஆட்டோ ஓட்டுநர்கள் அதிகம் பெண்கள் இல்ல, ஆனா அவங்களுக்கு வந்து லோன் கொடுத்து ட்ரைனிங் பயிற்சி கொடுத்து அந்த ஆட்டோ இருநூத்தி ஐம்பது பேர் இன்னைக்கு வந்து பெண்கள் வந்து ஆட்டோ ஓட்டுநர்களாக இருக்கிறாங்கன்னா இன்னைக்கு இருநூத்தி ஐம்பதுன்றது நாளைக்கு ஆயிரமாகும் ரெண்டாயிரமாகும்.
உம் உம் ஊக்கப்படுத்தி உம் உம்
இது வந்து அது இன்னும் ஒரு இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு பார்த்தா அது சாதாரணமா பெண்கள் எல்லா பெண்களும் அது ஓட்டுறாங்க.
கண்டிப்பா.
இன்னைக்கு எப்படி கல்வி பரவலாக்கப்பட்டதோ பெண்கள் சாதாரணமா எல்லாரும் போறாங்களோ அந்த மாதிரி நாளைக்கு அந்த இப்படிதான் ஒவ்வொரு திட்டத்தையும் முன்னெடுத்துக்கொண்டு.
உம் உம் ஆஹ் அதேதான். அதே நேரத்துல நம்ம தோழி அப்படி தோழி விடுதிகளை ஏற்படுத்தி வெளியூர்ல இருந்து வர பெண்கள் பாதுகாப்பா வந்து சென்னையில வந்து தங்கி இருக்கட்டும். ஒவ்வொரு மாவட்டங்கள்லயும் இந்த தோழி விடுதிகளை ஏற்படுத்தி பெண்களுக்கு வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அனுப்புறதே பெற்றோர்களுக்கு கஷ்டம் இல்ல, பெண்களை வந்து ஐயோ பாதுகாப்பா இருப்பாங்களான்னு அந்த விதத்துல அதையும் உறுதி செஞ்சுட்டு இருக்குது. அஹ் தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல முற்போக்கான விஷயங்கள்ல திமுக கருத்தியல் ரீதியாக பெரியாருடைய நேர்கோட்டுல இன்னுமே பயணிச்சுக்கிட்டு இருக்குது. அதுல எந்த மாற்று கருத்துமே இல்ல.
நல்லது தம்பி, ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க இவ்வளவு இவ்வளவு இளம் வயதுல திராவிட முன்னேற்ற கழக திட்டங்களை வந்துட்டு நான் சொன்னோன்னா சொன்ன டக்கு டக்குன்னு பாயிண்ட புடிச்சிருவீங்க. உண்மையிலேயே வரவேற்க தகுந்தது. இந்த என் உயிரினும் மேலான உடன்பிறப்புகள் நிகழ்ச்சியில நீங்க மட்டும் இல்ல, இதுல கலந்து கொண்ட அனைத்து பிள்ளைங்களும் வந்து திராவிட முன்னேற்ற கழக திட்டங்களை அறிஞ்சிருப்பாங்க, தெரிஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு நீங்களாம் ஒரு முன்னோடி. ரொம்ப மகிழ்ச்சி. மீண்டும் நம்மளுடைய ஆஹ் நேர்காணல்ல கலந்துக்கணும்னு கேட்டுக்கிட்டு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
கண்டிப்பா தோழர், கண்டிப்பா.
நன்றி, வணக்கம்.
என்னோட நேற்று நடந்த ஒரு பேச்சரங்கத்துல என்னை கண்டறிந்து உடனடியாக எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்து திராவிட மாடல் அரசின் சாதனைகளை கடைக்கோடியில இருக்கிறவங்களோட கொண்டு சேர்க்கிற பணி வந்து ரொம்ப பெரிய பணி. இது பெரியார் தொடங்கிய ஒரு போர், இது பெரியார் தொடங்கிய ஒரு நெருப்பு. அந்த நெருப்பை இந்த தலைமுறையிடமிருந்து இன்னும் அடுத்த தலைமுறைக்கும் நம்ம கொண்டு சென்றுகிட்டே இருக்கிறோம். அதுல மகத்தான பணி உங்களுடைய பணி. ஆஹ் அந்த நேரத்தில் உங்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றிகள் தோழர். நன்றி.
மகிழ்ச்சிப்பா, நன்றிப்பா, நன்றி. ஓகே.